நமக்கு இந்த சூறாவை கொண்டு நல்ல படிப்பினைகளை பாடங்களை தந்துருவானாக. ரொம்ப முக்கியமான சூறாக்கள் ஒரு சூறா. கவனிங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை மறுப்பாளர்களுடைய மறுப்பை எடுத்துக் கூறி அவர்களுக்கு அவர்களை கண்டித்து எச்சரித்து விட்டு பிறகு தன்னுடைய வல்லமைகளை எடுத்துக் கூறி பிறகு மறுமை நிகழ்வதை அல்லாஹ் தஆலா கண்ணுக்கு முன் கொண்டு வந்து நிறுத்தி பிறகு அந்த மறுமையிலே சொர்க்கம் எப்படி இருக்கும், நரகம் எப்படி இருக்கும், மக்கள் அல்லாஹ்விற்கு முன்னால் எப்படி நிற்பார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா நமக்கு கூறி பிறகு அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கிறான். மறுமையில வந்து நீங்க கை செய்யப்படுறதுக்கு முன்னாடி இது குறித்து உங்களுக்கு உலகத்திலேயே சொல்லப்பட்டு விட்டது. இங்க இங்க இந்த உலகத்தில் வாழ்ம்போது நீங்க அந்த மறுமைக்காக தயாரிப்புகளை செய்து கொள்வீர்களானால் அங்கே வந்து நீங்கள் கை செய்யப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை என்றால் இங்கே நீங்கள் சுகத்தை தேடி இன்பத்தை தேடி வாழ்க்கையில் உங்கள் இந்த உலகத்துடைய ஆசாவாசங்களை தேடி இந்த உலகத்தை வீணடித்து விடுவீர்கள் என்றால் அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காக ஒரு மீளுமிடத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் அந்த மறுமையில் வந்து நஷ்டப்பட வேண்டியிருக்கும், கஷ்டப்பட வேண்டியிருக்கும், அழ வேண்டியிருக்கும் என்பதாக எச்சரித்து இந்த சூறாவை அல்லாஹ் தஆலா முடிவு செய்ததை பார்க்கிறோம். அப்ப நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மீது ஆசையும் ஆதரவும் வர வேண்டும். அதே போல அல்லாஹ்வுடைய அந்த தண்டனை மீது நமக்கு பயம் அதிகரிக்க வேண்டும். அப்ப இது வரைக்கும் இமாம் தபரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய தஃசீரிலிருந்து பல விளக்கங்களையும் அதுபோல குர்ஆனுடைய வசனங்களிலிருந்து மறுமையை பற்றிய மற்ற மற்ற விஷயங்களை பற்றிய பல வசனங்களோடு இந்த சூறாவுடைய விளக்கங்களை பார்த்து நிறைவு செய்தோம். இப்போ ஷேக் அபூபக்கர் ஜஸாயிரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த சூறாவிலிருந்து சொல்லக்கூடிய அந்த படிப்பினைகள் பாடங்களை தொகுத்து நாம் பார்ப்போம். இந்த சூறாவில் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஹிதாயத், நேர்வழிகள், படிப்பினைகள், துருஸ். ஹிதாயத் என்ன? அல்லாஹ் தஆலா குர்ஆன் குர்ஆன் நமக்கு இறக்கிறது எதற்காக வேண்டி? ஹிதாயத்துக்காக வேண்டி தான் நமக்கு இறக்கிறான். அப்ப ஒரு ஒரு சூறாவை படிக்கும்போதும் ஒரு ஒரு வசனத்தை படிக்கும்போதும் இந்த சூறாவிலிருந்து அல்லாஹ் எனக்கு சொல்லக்கூடிய ஹிதாயத் நேர்வழி என்ன, ஹுதா என்ன என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அதான் அல்லாஹ் சொல்றான், அஃபலா யத்ததப்பரூன குர்ஆன், குர்ஆன் இவர்கள் சிந்திக்க மாட்டார்களா என்று. சரிங்களா? கவனிங்க, அல்லாஹ்வுடைய வல்லமை, குத்ரத்துல்லாஹ், ஹிக்மத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஞானம், அதே போல ரஹ்மத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய கருணை, இவற்றுடைய வெளிப்பாடுகள் எல்லாம் ஆறாவது வசனத்திலிருந்து பதினாறாவது வசனம் வரைக்கும் நமக்கு சொல்லப்படுகிறது. அலம் நஜஅல் அர்த மிஹாதா, அதிலிருந்து வஜன்னாத்தில் அல்ஃபாஃபா, அது வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை பற்றி சொல்கிறான்? தன்னுடைய வல்லமை, தன்னுடைய ஞானம், எப்படி இந்த படைப்புகள் அல்லாஹ் தஆலா ஞானத்தோடு திட்டமிட்டு படைத்திருக்கிறான். அதே போல நம் மீது கருணையின் அடிப்படையில் நமக்கு எதெல்லாம் இந்த உலகத்திலே தேவை என்று அதையெல்லாம் அல்லாஹ் தஆலா நமக்கு எப்படி படைத்து நமக்கு ஃப்ரீயா கொடுத்திருக்கான். எல்லாவற்றையும், காற்று, மழை, சூரிய வெளிச்சம் எல்லாவற்றையும் அல்லாஹ் நமக்கு ஃப்ரீயா வச்சிருக்கான். அப்ப இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத். சோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆறாவது வசனத்திலிருந்து பதினாறாவது வசனம் வரைக்கும் அல்லாஹ்வுடைய குத்ரத்துடைய, இல்முடைய, ஹிக்மத்துடைய, ரஹ்மத்துடைய மவாஹிர் வெளிப்பாடுகளை நமக்கு விவரித்துக் கூறுகிறான். அடுத்ததாக அல்லாஹ் தஆலா ஒருவனே இறைவன், அவன் அவன் தான் இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் படைத்தவன், அவனை மட்டுமே நாம் வணங்க வேண்டும். இதெல்லாம் நம்முடைய அகீதா உள்ளது. அதே போல மறுமையில் எழுப்பப்படுதல், கூலி கொடுக்கப்படுதல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவம் உண்மை, இவை இவை எல்லாவற்றையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவில் நமக்கு உறுதி செய்கிறான். புரியுதுங்களா? காஃபிர்களுடைய மறுப்பு அல்லாஹ் சொல்கிறான். பிறகு நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த காஃபிர்களை எச்சரிக்கை செய்யும்படி அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கி கொடுக்கிறான். அந்த காஃபிர்களுடைய மறுப்புக்கு அல்லாஹ் பதிலை சொல்வதிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலிருந்து வஹியை பெற்று இதை சொல்கிறார்கள் என்று நபித்துவம் அங்கே உறுதி செய்யப்படுகிறது. புரியுதுங்களா? நல்லா கவனிங்க. அப்ப இந்த சூறாவுடைய மைய அடிப்படை கருத்துக்கள் ஒன்று என்ன? அல்லாஹ் தான் ஒரு இறைவன், அல்லாஹ் தான் படைப்பாளன், அல்லாஹ் தான் வணங்கப்பட வேண்டும் என்பதை இந்த சூறாவுடைய கருத்துக்கள் உறுதி செய்கின்றன. அதே போல மறுமையில் எழுப்பப்படுவது உண்மை, அதுபோல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையான நபியாக இருக்கிறார்கள், அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி உண்மை என்பது இந்த சூறாவிலே உறுதிப்படுத்தப்படுகிறது. இப்படிப்பட்ட உறுதியான செய்தியை மூமின்கள் நம்பிக்கை கொள்கிறார்கள் என்று அவர்களுக்கு வாழ்த்து சொல்லப்படுகிறது. காஃபிர்கள், இறை மறுப்பாளர்கள், இணை வைப்பவர்கள் மறுக்கிறார்கள் என்று அவர்களுக்கு எச்சரிக்கையும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக மனிதனை விட்டு உயிர் பிரியும் போது, ரூஹ் எப்ப பிரியுதோ அந்த மரண நேரத்திலே இந்த மனிதனுக்கு எதன் மீதெல்லாம் சந்தேகம் இருந்ததோ, அல்லது மனிதன் இந்த உலகத்தில் வாழும்பொழுது அல்லாஹ்வுடைய உண்மைகளில் எதையெல்லாம் மறுத்துக் கொண்டிருந்தானோ அதை பற்றி தெளிவாக அவன் அறிந்து கொள்வான், உறுதி கொள்வான். ஆனால் அந்த நேரத்திலே அவன் தெரிந்து கொள்வதால், உறுதி கொள்வதால், நம்பிக்கை கொள்வதால் அவனுக்கு எந்த பலனும் ஏற்படாது. புரியுதுங்களா? அந்த சக்கராத்து நேரத்தில் கர்கரா இந்த தொண்டையில வந்து குழிய தொண்டை குழியில வந்து உயிர் சிக்கும் கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் நொடி அந்த நேரத்தில் திரை அகற்றப்பட்டு சொர்க்கம், நரகம், மலக்குகள் எல்லாம் காட்சியளிப்பார்கள். அல்லாஹ் தஆலா அவனுக்கு எல்லாத்தையும் மறுமையை காட்டிடுவான். நம்பிக்கை கொள்ள வேண்டும், கொள்ளலாம் என்று நாம அசைக்க முயற்சி செய்வான், முடியாது, எல்லாமே போயிடும். புரியுதுங்களா? அப்ப நம்பிக்கை கொண்டு எந்த பிரயோஜனமும் இல்லை, பிரயோஜனமும் இல்லை. அடுத்ததாக அல்லாஹ்வின் மார்க்கத்தை நிராகரிப்பதையும் அல்லாஹ்வுடைய சட்டங்களை மீறுவதையும் இந்த சூறால அல்லாஹ் தஆலா கடுமையாக கண்டிக்கிறான். எப்படி? இன்ன ஜஹன்னம கானத் மிர்சாதா மஆபா. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிராகரிப்பது, அல்லாஹ்வுடைய சட்டங்களை மீறுவது கண்டிக்கப்படுகிறது. அநியாயக்காரர்களுக்கு இத்தகைய அநியாயக்காரர்களுக்கு என்ன கூலி என்பது அங்கே விவரிக்கப்படுகிறது. இருக்கிறது. லித்தாகீன மஆபா லாபிஸீன ஃபீஹா அஹ்காபா. அதிலிருந்து மறுமையில் எழுப்பப்படுவதை பொய்ப்பித்தல் இன்னும் அதை பொய்யாக்கியவர்களை கண்டிக்கப்படுகிறது, எச்சரிக்கப்படுகிறது. அங்கிருந்து எல்லா வசனங்களும் இந்த சூறாவுடைய பெரும்பகுதி அவர்களை எச்சரிப்பதற்காக வேண்டிதான், அந்த முட்டாள்களுக்கு புத்தி சொல்வதற்காக வேண்டிதான். அடுத்து மூமின்கள் காஃபிர்கள் என யாராக இருந்தாலும் சரி எல்லாருடைய செயல்களும் அல்லாஹ்விடத்திலே துல்லியமாக கணக்கெடுக்கப்படுகின்றன, எல்லாம் எழுதப்படுகின்றன, பதியப்படுகின்றன. பிறகு அதற்கு ஏற்ப அவர்களுக்கு மறுமையிலே கூலி கொடுக்கப்படும். அடுத்து மறுமையில் எழுப்பப்படுதல், கூலி கொடுக்கப்படுதல் என்ற அகீதாவை இந்த சூறாவிலே உறுதி செய்யப்படுகிறது. அதாவது அகீதத்துல் பஅஸி வல் ஜஸா. அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅவுடைய அகீதா, இஸ்லாமுடைய கொள்கை என்ன? எல்லா படைப்புகளும் மறுமையில் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார்கள். பிறகு அவர்களுடைய அமல்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு கூலி கொடுக்கப்படும். இது நம்முடைய அகீதா. இந்த அகீதா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவிலே உறுதிப்படுத்துகின்றான். எப்படி உயிர் கொடுத்து எழுப்பப்படும்? நம்முடைய உடலும் அங்கே கொண்டு வரப்படும். கவனிங்க, ரொம்ப முக்கியமானது. நம்முடைய உடலும் கொண்டு வரப்படும், நம்முடைய உயிரும் கொண்டு வரப்படும். இதன் நுஃபூசு ஜுவ்விஜத், ஆன்மாக்கள் உடலுடன் சேர்க்கப்பட்டுவிடும். சரியா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயிர்களை ஊதுவான், உடல்களிலே உடல்கள் அந்த பூமியிலிருந்து முளைக்கிற மாதிரி அப்படியே முளைச்சு வரும் அந்த உயிரோட. ஏன் இந்த விஷயத்தை நம்ம வந்து இது தெளிவா கவனமா கேளுங்கன்னு சொல்றேன்னு சொன்னா, சில ரொம்ப படித்த முட்டாள்கள் இருக்காங்க, புரியுதா? அறிவு ரொம்ப மிஞ்சிருச்சு நினைக்கிறாங்க பாத்தீங்களா? எப்ப தனக்கு ரொம்ப அறிவு அதிகமாயிடுச்சு நினைக்கிறாங்களோ, தான் ரொம்ப புத்திசாலியா பேசணும்னு நினைக்கிறாங்களோ, தனக்கு ரொம்ப பெரிய, அதாவது மிக ரொம்ப பெரிய அறிவு முன்னோர்களுக்கு பின்னோர்களுக்கு வராத அளவுக்கு குர்ஆனிலேயே நான் கண்டுபிடிக்கிற அளவுக்கு எனக்கு அறிவு வந்துச்சுன்னு சொல்றாங்களோ, அப்ப அறிவு முட்டாள சர்வ முட்டாளாயிடுவாங்க. அப்ப அந்த மாதிரி முட்டாள் கூட்டம் ஒரு கூட்டம் என்ன சொல்லுதுன்னா, மறுமையும் ஒன்று இருக்கலாம், ஆனா அந்த மறுமைங்கிறது நம்முடைய அறிவு தான் இருக்கும், உடலோ இந்த உயிர்களாக வேலை இல்லை அப்படின்னு ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் என்ன, அங்க வந்து ஆன்மாக்கள் தாங்க, இந்த உடல்லாம் கிடையாது, திரும்ப வந்து அங்க சாப்பிடுறது இதெல்லாம் இல்லைங்குது, அங்க ஒரு ஆன்மா ஒரு சந்தோஷத்துல இருக்கும், ஆன்மா ஒரு கஷ்டத்துல இருக்கும், அவ்வளவுதான் என்று அந்த முட்டாள்கள் பேசுகிறார்கள். யாரு? முஸ்லிம்கள் உள்ளவங்க, அதுவும் குறிப்பா இந்த நாத்திகர்களோட சேர்ந்திருக்கவங்களும், அதே போல இந்த உலக படிப்புகள் வந்து அந்த காஃபிர்களோட சேர்ந்து அப்படியே கலந்து கிடக்காங்கல்ல, இந்த உலக டிகிரிகளை படிச்சுட்டு இவங்களுடைய சிந்தனை கொஞ்சம் காலத்துல இந்த மாதிரி மாறி, மூமின்களோட சேர்ந்து இருக்காதனால, அல்லாஹ்வுடைய அறிவுரைகளை தொடர்ந்து கேட்காதனால இவங்களுடைய சிந்தனைகள் கெட்டு போய் விடுகின்றன. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப இவற்றை எல்லாம் அல்லாஹ் முன்னாடி மறுத்துட்டான். மறுமையில் எழுப்பப்படுதல் என்பது உடலுக்கும் உயிருக்கும் நிகழக்கூடிய ஒன்று. அதே போல அங்க கூலி கொடுக்கப்படும், அங்க நடக்கக்கூடிய இன்பங்கள் உடலுக்கும் உயிருக்கும், அதே போல அங்க நடக்கக்கூடிய துன்பங்கள் உடலுக்கும் உயிருக்கும். இந்த அகீதா இந்த சூறாவில் உறுதி செய்யப்படுகிறது. அதே போல கெட்டவர்களுடைய முடிவு எப்படி இருக்கும் என்பதும் கூறப்படுகிறது, நல்லவர்களுடைய அழகிய முடிவும் விவரிக்கப்படுகிறது. அடுத்ததாக மறுமையில நரகம் இருக்கு பாருங்க, அந்த நரகத்தில் இருக்கக்கூடிய தண்டனைகள் இருக்கு பாருங்க. இந்த தண்டனைகள் நரகம் இது எதுவுமே தற்காலிகமோ அல்லது ஒரு பெரிய ஒரு நீண்ட காலம் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறமா எல்லாத்தையும் அழிச்சிருவான் என்று கூட சில பேர் சொன்னாங்க. அப்படி கிடையாது. சொர்க்கமும் நரகமும் நிரந்தரமானது. லா விசீன ஃபீஹா அகாபா, அதாவது லா இன்கிதா லஹா, முடிவே இல்லாத காலம். அப்ப இது வந்து ஒரு உறுதியான நம்பிக்கை நமக்கு இருக்கணும். சில பேர் வந்து தடுமாறிடுவாங்க, எப்படி அல்லாஹ் தஆலா வந்து கருணையாளனாச்சே, சொர்க்கத்தை நிரந்தரமா வைத்து விட்டு நரகத்தை வந்து அல்லாஹ் தஆலா முடிச்சிருவான் என்பதாகவும் சில பேர் உணர்றாங்க. அதுவும் தவறான கருத்து. சொர்க்கமும் நிரந்தரமானது, நரகமும் நிரந்தரமானது. சொர்க்கத்துடைய இன்பங்களும் நிரந்தரமானவை, நரகத்துடைய தண்டனைகளும் துன்பங்களும் நிரந்தரமானவை. அடுத்ததாக நீங்கள் இந்த சூறாவை கவனித்தீர்கள் என்றால் இன்னொரு முக்கியமான செய்தி என்ன? முத்தகி, இறையச்சம் உள்ளவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எத்தகைய கண்ணியத்தை கொடுத்து மறுமையில கௌரவிப்பான். அவர்கள் அப்படி இன்னல் முத்தகீன மஃபாஸா, அந்த நரகத்துடைய தண்டனையிலிருந்து அப்படியே பாதுகாக்கப்பட்டு விடுவார்கள். அதனுடைய ஜுவாலை கூட அவர்களை அடையாது, அதனுடைய உஷ்ணமான அந்த காற்று கூட அவர்களை அடையாது, அப்படியே பாதுகாக்கப்பட்டு விடுவார்கள். காஃபிர்கள் அப்படி கிடையாது. மஹ்ஷர்ல இருக்கும்போதே நரகத்துடைய ஜுவாலை அவர்களை பொசுக்கிக் கொண்டே இருக்கும், நரகத்துடைய வேதனையை மஹ்ஷர்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா மூமின்கள் அப்படி கிடையாது, அவர்கள் பாதுகாக்கப்பட்டு விடுவார்கள். அதே போல அப்ப இந்த முத்தகீன்களுக்கு இந்த சிறப்பு எதனால? தக்வாவின் மூலமாக என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த வசனத்துல முத்தகீன்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கண்ணியம் எப்படி நம்ம தெரிந்து கொள்கிறோமோ அதே போல தக்வாவுடைய மதிப்பு அல்லாஹ் கொடுத்த தக்வாவுடைய சிறப்பையும் நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல பாருங்க, இந்த சூறால சொர்க்கத்தை பற்றி நரகத்தை பற்றியும் ரொம்ப சுருக்கமா சொல்லப்பட்டிருந்தா கூட நரகத்தை பற்றி சொல்லும்போது எவ்வளவு அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய அந்த வாசகங்களை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். நரகத்தின் மீது கடுமையான பயம் ஏற்படக்கூடிய அந்த வாக்கியங்கள் எச்சரிக்கைகள் இந்த சூறாவில் சொல்லப்படுகின்றன. அதே போல சொர்க்க இன்பங்களின் மீது ஆசை வரக்கூடிய அளவுக்கு சுருக்கமான அழகிய வர்ணனை இந்த சூறாவில் சொல்லப்படுகிறது. அதே போல பொய், வீணான பேச்சுகள், அவற்றோடு சம்பந்தப்பட்டவர்கள் இவர்களை பற்றியெல்லாம் அல்லாஹ் தஆலா இந்த சூறாவுடைய இறுதியில படிக்கலாம். புரியுதா? லா யஸ்மஊன ஃபீஹா லஹ்வன் வலா கிதாபா. அப்ப இந்த துனியாவிலேயே அந்த பொய்களையும் வீணான விஷயங்களையும் வெறுக்கக்கூடியவர்களா இருக்கும். சில பேர் பாருங்க, ஆண்கள் பெண்கள் பொய் பேசுறதுனா அவ்வளவு இன்பமா இருக்கும் அவங்களுக்கு. திறந்தாலே பொய், பேசினாலே பொய், பொய் கலக்காம பேசவே முடியாது. சில பேர்ட்ட பேசுறதுக்கே பயமா இருக்கும். மக்கள் இன்றைக்கு பொய் பேசுறதுக்கு நாம் கூச மாட்டேங்குது, சும்மா சர்வசாதாரணமா பொய் பேசுறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு முஃமின் பொய்யிலிருந்து தூரமாக இருப்பான். அதே போல வீணான பேச்சுகள், வீணான செயல்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அதாவது மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத். யார் அல்லாஹ்வை மறுமை நாளை நம்பிக்கை கொள்கிறாரோ அவர் அழகியதை பேசட்டும், நல்லதை பேசட்டும், இல்லை என்றால் வாய் மூடி இருக்கட்டும். அதுபோன்று மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்க்குஹு மா லா யஅனிஹி. ஒரு முஸ்லிமுடைய அழகிய இஸ்லாமிய பண்பு என்ன? தேவையில்லாத விஷயங்களை விட்டு விடுவது. நம்ம இன்றைக்கு அமல் செய்வதற்கு நேரம் இல்லைங்கிறோம். ஏன்? வீணான பாவமான வெட்டியான காரியங்களிலே ஈடுபட்டிருப்பதால். சோ அதனால இந்த வசனத்திலே பொய்யல்கள், பொய்யான பேச்சுகள், வீணான பேச்சுகளை பழிக்கப்பட்டிருக்கிறது. அது கொண்டு அந்த செயல்களை உடையவர்களை பழிக்கப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், நாமும் பொய்களை விட்டு வீணான சொல் செயல்களை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்று. அடுத்ததாக மறுமையில் அல்லாஹ்விற்கு முன்னால் நிற்க வேண்டிய அந்த மறுமை நாளுடைய கடுமை, ஷித்தத், எவ்வளவு பயங்கரமான ஆபத்தான நாள். அல்லாஹ் அக்பர், ரஹ்மான் இருப்பான். நபிமார்கள் எல்லாம் பயந்து ஓடுவாங்க. எந்த நபியும் முன்னாடி வரமாட்டாங்க. இந்த உலகத்துல எதற்கெடுத்தாலும் அல்லாஹ்விடத்துல பேசிக்கிட்டு இருந்த மூசா நபி, அதே போல அல்லாஹ் தஆலா விசேஷமான கருணை வைத்திருந்த ஈசா நபி, அல்லாஹ்விடத்துல ரொம்ப நட்பு கொண்டாடிய இப்ராஹிம் நபி, அல்லாஹ்விடத்துல ரொம்ப நெருக்கமான முதல் நபி, தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலங்கள் அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு தாவா பணி செய்தவங்க. இப்பேற்பட்ட நபிமார்கள் அல்லாஹ் தஆலா தன்னுடைய கரத்தால் படைத்த ஆதம், இவர்களே யா நப்சி யா நப்சி, நான் அல்லாஹ்ட்ட பேச முடியாது, அல்லாஹ் கோபமா இருக்கா, நான் செஞ்ச தப்பே எனக்கு பயமா இருக்கு, அல்லாஹ் என்னை தண்டித்து விடுவானா என்று நடுங்கிக் கொண்டிருக்கும் போது அப்ப மனிதர்களாகிய நாம், சாதாரண மனிதர்களாகிய நாம் எந்த அளவுக்கு அந்த நேரத்தில் நம்முடைய நிலைமை இருக்கும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். புரியுதுங்களா? யௌம யன்துரு மர்உ மா கத்தமத் யதாஹு. அதே போல யௌம யகூமு ரூஹு வல் மலாயிகத்து. இந்த வசனங்கள் எல்லாம் அந்த மறுமையுடைய மௌகிஃப், மஹ்ஷருடைய அந்த கடுமை விவரிக்கப்படுகிறது. அந்த மஹ்ஷர் நாள், மஹ்ஷர் மைதானம் எவ்வளவு ஆபத்துகள் நிறைந்த மைதானம் என்பதும் இந்த வசனங்களிலே விவரிக்கப்படுகின்றது. அதே போல மறுமை நாள் நிகழப்போவது உண்மை என்பது உறுதி செய்யப்படுகிறது. புரியுதுங்களா? அந்த மறுமை நாள் உண்மையானதுதான், உண்மையானது. திரும்ப திரும்ப அல்லாஹ் சொல்றாங்க, வல் முர்சலாத்தி உர்ஃபா வல் ஆசிஃபாத்தி அஸ்ஃபா வன் நாஷிராத்தி நஷ்ரா ஃபல் ஃபாரிகாத்தி ஃபர்கா வல் முல்கியாத்தி திக்ரன் உத்ரன் அவ் நுதுரா இன்னமா துஅதுன லவாக்கிஅ. புரியுதுங்களா? கண்டிப்பா நிகழும், கண்டிப்பா நிகழும். சஅல சாயிலு பிஅதாபி வாக்கிஅ லில் காஃபிரீன லைஸ லஹு தாஃபிஅ மின் அல்லாஹி தில் மஆரிஜ். திரும்ப திரும்ப அல்லாஹ் சொல்றான், நிகழதான் போகுது, தண்டனை வரதான் போகுது, ஆகிரத்து ஏற்படதான் போகுதுன்னு சொல்லி. அப்ப இந்த யகீன் இந்த சூறாவில் உறுதி செய்யப்படுகிறது. மறுமை நிகழும் என்பது என்ற உண்மை இந்த சூறாவில் உறுதி செய்யப்படுகிறது. அதுபோன்ற ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய செயல்களுக்கு ஏற்ப பிரதிபலனை அடைவார்கள். யௌம யன்துரு மர்உ மா கத்தமத் யதாஹு, அந்த பிரதிபலனை அவர்கள் கண்டிப்பாக பார்ப்பார்கள், அடைவார்கள் என்பதும் உறுதி செய்யப்படுகிறது. அடுத்ததாக இந்த ந- நல்லவர்களுடைய நல்ல முடிவு, கெட்டவர்களுடைய கெட்ட முடிவு, சொர்க்கம் நரகம் இவையெல்லாம் சொல்லப்பட்டு நல்லவர்களுக்கு நன்மையின் மீது ஆர்வம் ஊட்டப்படுகிறது, பாவிகளுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது, அவர்கள் தன்னுடைய பாவத்திலிருந்து விலகிக் கொள்ளட்டும் என்பதாக. சோ இமாம் ஷேக் அபூபக்கர் ஜஸாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த சூறாவிலிருந்து சுருக்கமாக இத்தகைய படிப்பினைகளை நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். இன்னும் நீங்கள் சிந்தித்தீர்களானால் இந்த சூறாவிலிருந்து படிப்பினைகள் இன்னும் ஏராளம் ஏராளம் இருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனை கொண்டு படிப்பினை பெற்ற நல்ல மக்களில் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அநேகமாக சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். குர்ஆன் முழுக்க முழுக்க மறுமையை பற்றி தான் பேசும், புரியுதுங்களா? நம்ம துனியாவை பற்றியே பேசிட்டு இருக்கோம், குர்ஆன் ஆகிரத்தை பற்றியே பேசுது, சரிங்களா? நம்ம தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். எந்த துனியாவில் மிக குறைவாக இருக்க போறோமோ அந்த துனியாவை பற்றி அதிகமாக கவலைப்படுறோம். எந்த ஆகிரத்தில் மிக அதிகமாக நிரந்தரமாக இருக்க போறோமோ அந்த ஆகிரத்தை பற்றி ரொம்ப குறைவாக பேசுறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் ஆகிரத்துடைய வசனங்களை ஓதுனாங்க. ஜும்மா பயான்கள், குத்பாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சது எல்லாமே ஆகிரத்தை பற்றி, மறுமையை பற்றி தான். சபைகளில் உட்கார்ந்தாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையை பற்றி தான் சொல்லுவாங்க. திரும்ப திரும்ப எச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எந்த அளவுக்கு குர்ஆன் ஹதீஸ் நமக்கு மறுமையை பற்றி உபதேசம் செய்தார்களோ அந்த அளவுக்கு நம்ம மறுமையை மறந்து போய் துனியா துனியா இருக்கும். அல்லாஹ் நம்ம மன்னிக்கணும், லேசாக்கி கொடுக்கணும். யாருக்கு எப்போ மூத்து, என்ன இன்றைக்கு மூத்துன்னு சொல்லி ஒண்ணுமே தெரியல. ஆனா நம்ம ஏதோ எல்லாமே உத்தரவாதம் பத்திரம் வாங்கி தலைமாட்டில் வச்சு படுத்துக்கிற மாதிரி தைரியமா துணிவா இருக்கிறோம். நம்ம பெரும்பாலான அறிஞர்கள் சொல்லக்கூடியதுமா, பெண்களுக்கு அதானும் தேவையில்லை, இகாமத்தும் தேவையில்லைமா. அவங்க வந்து டைரக்டா ஃபர்து சொல்றதா போதும் மேடம். அன்லஸ் அவங்க பெண்கள் தங்களுக்குள்ள ஜமாத்தா நிக்கிறாங்கன்னு சொன்னா அந்த நேரத்துல அவங்க இகாமத் மட்டும் சொல்லிக் கொடுத்தா போதும். ஆ, பெண்கள் ஒரு இடத்துல வந்து சேர்ந்தாங்கன்னா அவங்க தனியாவும் தொழுதுக்கலாம், ஜமாத்தாவும் தொழுகலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் அந்த மாதிரி ஜமாத் பெண்கள் நடத்திருக்காங்க, மற்ற சஹாபாக்கள் அந்த மாதிரி. அதனால பெண்கள் ஒன்று சேர்ந்தாங்கன்னா தாராளமா ஜமாத்தை தொழுகலாம். اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معصيتك، ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا، ومن العمل ما تبلغنا به جنتك. سبحانك اللهم وبحمدك، اشهد ان لا اله الا انت، استغفرك واتوب اليك. والسلام عليكم ورحمه الله وبركاته.